அனைவருக்கும் வணக்கம். இது பாரதிபுரம் செல்லும் தார் சாலை 12 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு தார் சாலை போட்டு. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜு அமைக்கணும். ஏன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு பைப் போட்டிருக்காங்க. பைப் போட்டு விட்டுருக்காங்க. இப்போ நிறைய மழை காலத்தில் வந்து ஓடாட முடியாது. ஆனால் தார் சாலை எல்லாம் அப்ரூவல் ஆகிக்குதுன்றாங்க. என்ன அப்ரூவல் ஆகிக்குது என்னன்றது தெரியல. ஆனால் பெட்டிஷன் போட்டிருக்கோம். போட்டு எம்எல்ஏ ஃபண்டில் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அவல நிலை. இந்த பக்கம் பாரதிபுரத்துலேருந்து வர்றதுக்கு பப்ளிக் ஆகட்டும், ஏதாவது தற்காரி வகைரா மற்றும் போக்குவரத்து, ஸ்கூல் பசங்க எல்லாம் ஓடாடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. தயவு செஞ்சு பஞ்சாயத்து நிர்வாகம் இதில் தலையிட்டு உடனடியாக தார் சாலை போடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு தமிழ்.